பல் மருத்துவர். கடவுளின் சில மறதிகளால் படைக்கப்பட்ட மனித முகங்களை சீராக்கும், அவர்கள் முகத்தில் புன்னகையை விட உயர்வான புன்னகையை உருவாக்கி தரும் வாழும் தெய்வங்களான பல் மருத்துவர்கள் ஆகிய நீங்கள் சீரற்ற முகத்தை சரி செய்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழியை புதுப்பிக்க பிறந்த புதுமைக்கு சொந்தக்காரர்கள். ஆளும் வேலும் பல்லுக்குறுதி. பல்லை பாதுகாக்கும் பாதுகாவலன் நீங்களே. ஒருவர் உடல் ஆரோக்கியமாக இருக்க உணவு முக்கியம். உணவை மென்று தின்னும் போர் வீரர்கள் வாயிலுள்ள 32 வீரர்கள் ஆகிய பற்கள். மரணிக்க வைக்காமல் இருந்தால் ஆயுள் பலப்படும் மனிதனுக்கு. அப்படியே அவர்கள் இறக்க நேர்ந்தாலும் செயற்கை முறையில் பற்களை உருவாக்கி பாதுகாக்கும் உங்கள் சேவை மனித குலத்துக்கு மிகவும் தேவை. கோபத்தில் இருப்பவர்கள் கூட ஒரு சிறு புன்னகை அவர்கள் கோபத்தை குறைக்கும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். ஒருவரின் மகிழ்வான சிரிப்பு 100 நோய்கள் வராமல் காக்கும். தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும். வலியில் துடிக்கும் மனிதர்களை வலியை குணப்படுத்தும் உங்கள் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சியும் புன்னகையும் வீச வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் இளவரசி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத Nithisha Nithisha YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.